இடத்துக்கு ஒரு சின்ன ஷார்ட் லைவ் தான் வந்தேன். ஒரு முக்கியமான விஷயம் சொல்லிட்டு போலான்னு வந்தேன். மக்களே, நம்பர் டூ நம்பர் த்ரீ யார் வேணும் அப்படின்னு நீங்க டிசைட் பண்ணி சொல்லுங்க, அதை நான் செய்யறேன். சரியா? நம்பர் டூ நம்பர் த்ரீ ஒரு நிமிஷம் இருங்க மக்களே. உங்களுக்கு ரெண்டாவது விக்கெட் யார் வேணும், மூன்றாவது விக்கெட் யார் வேணும் என்று முடிவு செய்யுங்கள், சொல்லுங்கள், தங்கள் கோரிக்கை நிறைவேற்றப்படும். உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா? கண்டிப்பான்னு சொல்லி பம்முறா. இதான் அவளோட கெத்தா, செம காமெடி. ஏய் கிருபி, உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா? உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா? நீங்க அண்டர் கிரவுண்ட்ல என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்றத புரோக்கர் விலாவாரியா விளக்கி சொல்லியிருக்கான். கேக்குறியா? கேக்குறியா? புரோக்கர், நீங்க அண்டர் கிரவுண்ட்ல என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, என்ன பேசிக்கிட்டு இருக்கீங்க, என்ன வந்து பிளான் வச்சிருக்கீங்கன்றதெல்லாம் புரோக்கர் அண்டர் கிரவுண்ட்ல விலாவாரியா விளக்கி சொல்லியிருக்கான். நாங்க அதை போடலாமா வேண்டாமா அப்படின்னு மக்கள்கிட்ட கேட்கலான்னு தான் இப்ப வந்தேன். என்ன புரோக்கர், போட்டுடலாமா? மறுபடியும் இந்த ரெக்கார்டு போடுற வேலையெல்லாம் எனக்கு எதுக்கு? மக்கள் number one number one number one number two broker number three okay. கருப்பா? ஏய்யா அவனெல்லாம் ஏய்யா அவன் ஒருத்தன் அவன் கிடக்குறான். கருப்பு எல்லாம் வந்து இது பண்ண வேலை கேட்காது. நம்பர் டூ வந்து புரோக்கர் த்ரீ. என்னோட டார்கெட் வந்து வேற, அது உங்களுக்கு தெரியாது. நீங்க உங்களோட விருப்பத்தை மட்டும் சொல்லுங்க, சரியா? ஒன்னா அனுப்புங்க. ம், போடுங்க போடுங்க, கண்டிப்பா போடுவேன். என்னடா புரோக்கர் போடலாமா? என்ன பிளான்னு? என்ன இப்போ நான் அதுக்கு வந்து கவுண்டர் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன், சரியா? அம்மா வணக்கம், வர வாய்ப்பு இருக்கா? போடலாமா? என்ன பிளான்னு? என்ன இப்போ நான் அதுக்கு வந்து கவுண்டர் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன், சரியா? அம்மா வணக்கம், வாய்ப்பு இருக்கா? இல்லை, மூன்று மாதம் வாய்ப்பே கிடையாது. மூணு மாசத்துக்கு no chance, seven years confirm. ஆனா நம்ம புரோக்கர் இருக்கான்ல, புரோக்கர் லெகின்ஸ் மாமா, என்னடா புரோக்கரு, என்னடா இப்படியெல்லாம் சீப்பா போய் உனக்கு ஐடியா கொடுத்துருக்காங்க, நீ என்னடா இந்த மாதிரி ஐடியாலாம்? ஏய் இது சரியா? இது என்னுடைய கோட்டை. என்னது இது? என்னது இது? என்னுடைய கோட்டை. இந்த கோட்டைக்குள்ளார தர்மம் மட்டும்தான் ஜெயிக்கும். அதர்மம் ஜெயிக்கிற மாதிரி இருக்கும். ஆனா ட்விஸ்ட் கடைசியில உனக்கு நான் வைப்பேன். எப்படி இத பாரு.